கருவாடை கருவாடு கருவாடு ஏ கருவாடு வாங்கலாடி இந்திரா இந்த வாரடே. யாரும் குழம்பு வச்சிடாதீங்க, காலையில கருவாடு கொண்டார, கருவாட்டு குழம்பு வைக்கலாம்.
ஏ கருவாட்டுக்காரக்கா நின்னு வாரேன்.
இங்க வா சட்டுன்னு.
அக்கா என்ன செய்தி, உங்களுக்கு கருவாடு பிடிக்குமா?
எனக்கு தான் பிடிக்குமா. சுட்டு பழைய சாதத்துக்கு சாப்பிடுவேன். டெய்லி பழைய சோறு தானே திம்பேன்.
சரி, இதே சுட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு காலி பண்ணி விடாதீங்க.
நான் எல்லாத்தையும் எப்படி சுட்டுதுன்னா நான் எப்படி முதலீடு எடுக்கிறது?
அதனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே எடுத்துக்கிட்டு லாபத்தை எடுத்துக்கிட்டு பார்த்துக்கங்க, வியாபாரத்தை தொடங்கிங்க.
வியாபாரம் பண்ணிடுறோம், வியாபாரம் பண்ணிடுறோம்.
சரிம்மா, நீங்கள் கொஞ்சமாக வியாபாரம் பண்ணுற வரைக்கும் வந்து இங்கே மன்னார்குடியில் போய் வாங்கிக்கங்க. நாங்கள் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தால் அந்த கடை நம்பர் தரேன், அங்கே சொல்லி விட்டுறேன், அங்கே வாங்கிக்கங்க.
ம்
அதிகமாக வியாபாரம் ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரம் நீங்கள் நாகப்பட்டினம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்டுக்கு, இங்கே கருவாட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து இங்கேயே பாக்கெட்டு போட்டுக்கலாம்.
ம் ம்
நீங்கள்
சரி.
பாக்கெட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம்.
அதில் நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ஏ கருவாடுக்கார ஆரம்பிச்சுக்கிறேன், வாங்கடியா கருவாடு வாங்க. கருவாடு வேண்டாமா காலையிலக்கா? சரி, இப்போதானே வியாபாரம் பண்ண வந்துக்கிறேன். சரி, காலையில் கொண்டாந்து கற்களோட 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். யாரும் குழம்பு வச்சிடாதீங்க, காலையில் கருவாடு கொண்டார, கருவாட்டு குழம்பு வைக்கலாம்.
ஏ கருவாட்டுக்காரக்கா நின்னு வாரேன்.
இங்க வா சட்டுன்னு.
பாருங்க, இப்போ அக்கா கிட்ட புடவை கொடுத்துடலாம். இந்த புடவை கட்டிட்டு வர சொல்லி அக்கா இருந்தாங்க, அந்த புடவை கட்டிட்டு வந்துருங்க. கருவாடு வியாபாரக்கார அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, மக்கள் கருவாடு வாங்குறதுக்காக எவ்வளோ கூட்டத்தை பாருங்க.
என்ன இப்போ நிற்கிற நிறைய அக்காவெல்லாம் வந்து அக்காவுக்கே 10,000 பேர் கருவாடலாம்.
எல்லாம் கருவாட்டுக்கு அட்வான்ஸுக்கு நிற்கிறாங்கப்பா, வாங்குறதுக்கு அட்வான்ஸாக நிற்கிறாங்க எல்லாம்.
எல்லாம் வாங்குறதுக்கு ரெடியா நின்னுகிட்டு இருக்கிறோம்.
காசெல்லாம் எல்லாம் கையில ரெடியா வச்சுக்கிங்க.
சரி சரி.
சரி, என்ன புடவை ஒட்டி எடுத்துக்கிறீங்க? சாக்கெட்டு பாவாடையெல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் எந்த அளவு கொடுக்கலாம். நீங்கள் அளவு கொடுத்துருந்தா எனக்கு தச்சு எடுத்து வந்துருப்போம்.
கட்டிட்டு கருவாடு விற்க போறது இல்லையா?
எவ்வளோ அகமுகத்தை பற்றியடா இருக்கு.
எல்லாரும் நிக்கிறாங்க.
நல்ல கருவாடா
எல்லாம் பல பொடி
கருவாடை பார்த்தோன்னே வாங்கணும் போல தோணுது.
நல்ல கருவாடு. இது என்ன
இந்த இன்னொரு சாக்கு வெள்ளை சாக்கு, ஏன் வெள்ளை சாக்குல
பாக்கெட்டெல்லாம் எவ்வளவு?
என்ன
உள்ளத்தையும் எடுத்துட்டீங்களா?
இது என்னது?
எல்லாம் கொண்டா முடியாது.
எல்லாம் கொட்டியாச்சு.
தனித்தனியா எடுக்கணுமா?
அப்படியே அடிக்கணுங்கக்கா.
போடுமா அப்படியே
வறுக்கிற கருவாடு.
முறையான கருவாடு.
புதுசா நீங்க வந்து கருவாடு கடை வந்து ஓபன் பண்றாங்க அக்கா. பாருங்க, மக்கள் எல்லாமே கருவாடு வாங்குறதுக்கு ரெடியா வந்து நிக்கிறாங்க. ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இல்லை. அங்க உள்ள மக்களே பாத்தீங்கன்னா ஒரு 100-200 பேர் இருப்பாங்க. அவங்களே பாத்தீங்கன்னா வந்து வீடு தேடி வந்து வாங்கிடுவாங்க. நம்ம வந்து வியாபாரம் ஓடலாம், நம்ம வெளியில போய் வாங்கி வித்துக்கலாம்.
என்ன கருவாடெலாம் எப்படி இருக்கு?
தம்பி, எல்லா கருவாடும் வாங்கிட்டு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது கருவாடெல்லாம் பார்க்கறதுக்கு. பார்த்து பார்த்துலாம் வாங்கணும்.
ம்.
வறுக்கிறதுக்கு தனியா, குழம்புக்கு தனியா, எல்லாத்துக்குமே தனித்தனியா இருக்கு கருவாடு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த அக்காவுக்கு தான் வந்து கருவாட்டு கடை வச்சு கொடுக்க போறோம். இதை வச்சு கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த அக்காவுக்கு வந்து கருவாட்டு கடை வச்சு கொடுக்க போறாங்க. இவங்க வீட்டுக்காரவங்களும் இல்லை, ஒரு பையனை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு வந்து டெய்லி அன்னைக்கு வருமானத்துக்கு வந்து இன்னைக்கு கருவாட்டு கடை வச்சு கொடுக்க போறாங்க. இவங்க வந்து தெருவுக்கு தெருவா கொண்டு போய் இந்த கருவாட்டெல்லாம் கொண்டு போய் வித்துக்கிட்டு வருவாங்க. டெய்லி வியாபாரம் ஓடும். ஏன்னா கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கவுச்சி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, காய்கறி எல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால கிராமத்துல எல்லாம் இந்த கருவாடெல்லாம் நல்லா வியாபாரம் ஓடும். இங்கே உள்ள மக்களும் பார்த்தீங்கன்னா இத்த வீட்டில் வந்து வாங்கிக்குவாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து யோசனை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு தொழில் அவங்க வந்து குடும்ப வாழ்க்கை தரம் உயர்றதுக்காக இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு கைத்தொழில் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாதம் மாதம். சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்துள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு தொழிலை அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க போய் யாருக்கிட்டையும் போய் கை கட்டிக்கிட்டு இன்னும் ஒரு 10 ரூபா கூட 5 ரூபா கூட அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. அவங்க வந்து இதை வச்சு வந்து அவங்க டெய்லியும் வந்து அவங்க வர்ற வருமானத்தை வச்சு அவங்க குடும்பத்து செலவுக்கும் ஓட்டிக்குவாங்க. அவங்க பிள்ளைங்க படிப்பு செலவுக்கும் அவங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
இந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா அன்பு இல்லத்துலேருந்து சொல்லியிருந்தாங்க, கருவாட்டு கடை வச்சு கொடுக்குறது தம்பி ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த வண்டியில் வச்சு தள்ளிட்டு போய் தெருவா விற்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும், தலையில் தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த அக்காவை கேட்டதுக்கு சொன்னாங்க, வண்டியெல்லாம் கிராமத்துக்குள்ளே சந்து பந்துலலாம் தள்ளிட்டு போக முடியாதுப்பா, எனக்கு வண்டியை தள்ளிட்டு போக முடியாது, எனக்கு அந்த கருவாடெல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய அன்ன கூடை ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த அன்ன கூடையில் வச்சு நான் வீடு வீடாக கொண்டு போய் விற்கிறதுக்கு நான் ஒரு ஒரு இடமா கேட்குற இடத்துல இறக்கி வச்சு அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும், அது மாதிரி வாங்கி கொடுங்கன்னாங்க. அதே மாதிரி இப்போ அன்ன கூடையும் வாங்கிட்டு ஒரு கருவாடும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த அக்காவுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ ஏக்கா வண்டி வேண்டான்ட்டீங்க நீங்கள்?
வண்டி கஷ்டமாக இருக்கும் தள்ளிக்கிட்டு போகிறதுக்கு.
ஆ
இப்போ இறக்கி வச்சு மழை கிழ தனி ஏதாவது வெயிலாக இருந்தாலும் யார் வீட்லேயும் இறக்கி வச்சு இப்படியே வியாபாரம் பண்ணிக்கிட்டு போகலாம்.
சரி சரி, நான் இது போன்ற உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அது
இது நம்மளுக்கு
ம், ஈஸியாக இருக்கும்.
ஏதோ ஒரு மழை
இறக்குறதுக்கும் ஈஸியா இருக்கும், தூக்கி தலையில வச்சுக்க ஈஸியா.
தலையில் வச்சுக்கிட்டு இப்படியே விற்றுக்கிட்டு வரலாம்.
ஒரு மழைக்கெல்லாம் பேஞ்சாலும் யார் வீட்டில்.
யாரும் கேட்டாலும் யார் வீட்லேயும் உட்காந்துட்டு இப்படியே விற்றுக்கிட்டு இறக்கி வச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு வரலாம்.
ஆ சரி சரி,
அக்கா எல்லா வீட்லையும் உட்காந்து வியாபாரம் பண்ணுங்க, ஆனால் கதை அடிக்கக்கூடாது.
ம், இல்லை இல்லை, கதையெல்லாம் அடிக்கிறதுக்கு
கதை
கதை அடிச்சிங்கன்னா அவங்க பொழப்பு போயிடும்.
வேலை இல்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல.
வீட்டில் உட்காந்து ஜாலியாக தான் இருக்கும் வியாபாரம் பண்ணுறதுக்கு. ஊர் கதை பேசியிருந்தீங்கன்னா பொழப்பு அடுத்த வியாபாரம் பண்ண முடியாது, போயிடும்.
நான் வியாபாரமாக போயிடுமே.
அதனால முதல்ல போயிடும்.
ஆ ம்
அதனால் போனீங்கன்னா கருவாட்டை மட்டும் வியாபாரம் பண்ணி பேசி விற்றுட்டு வந்துடணும்.
ம் ம்.
சரிக்கா.
வீட்டுக்காரவங்க இறந்துட்டாங்க. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு, கஷ்டமாக இருந்துச்சு. நான் அன்பு இல்லத்துலேருந்து வந்து கருவாடு வச்சு கொடுத்துக்குறாங்க. அதை வச்சு என் குடும்பத்தையும் ஓட்டிக்குவேன், என் பிள்ளையும் படிக்க வச்சுக்குவேன். நான் இதை வச்சு கொஞ்சம் இதாக ஆயிடுவேன், எனக்கு கஷ்டம் இருக்காது. தொழில் வச்ச கொடுத்த அன்பு இல்லத்துக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நல்லா இருக்கணும். அவங்க நான் வாழ்ங்காலம் வரலையும் அவங்க மறக்க மாட்டாங்கள. அன்பு இல்லத்தில் உள்ளவங்களுக்கு அத்தனை குடும்பத்துக்கு உள்ளவங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது.
பாருங்க, இது வந்து பெரிய அண்ணன் கூட, சின்ன கூடைன்னா சின்னதாக இருக்குது, பெரிய அண்ணன் கூட வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லா கருவாடும் இதில் வச்சு அவங்க தூக்கிட்டு போகிறதுக்காக வந்து வசதியாக இருக்கும்னு பெரிய அண்ணன் கூட வாங்கிட்டு வந்திருக்கோம். அக்கா கருவாடு பாக்கெட்டெல்லாம் என்ன ரேட்டுன்னு பார்த்துங்க. இதெல்லாம் 60 ரூபா. இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து 60 ரூபா ரேட்டு. இதெல்லாம் வந்து 30 ரூபா. இந்த இருக்கு பற்றியில சின்னது, இதெல்லாம் 20 ரூபா ரேட்டு. இது மாதிரி 3 சைஸில் இருக்கும் கருவாடு.
இது என்ன ரேட்டுங்க தான்
அதெல்லாம் 20 ரூபா, 30 ரூபாமா இது.
என்ன 60 ரூபாண்ணா அது?
இதெல்லாம் பிசுக்கு. இது 60 ரூபாக்கா. இந்த பிசுக்கெல்லாம் 60 ரூபா. இந்த பெருசாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் பார்த்துங்க.
பாத்துங்க. எல்லாத்தையும்
இதெல்லாம் 60 ரூபா. அந்த இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வந்து 60 ரூபா.
திருக்க பஸ்க்கு பாருங்க, இது 60 ரூபா. இந்த கருவாடு 60 ரூபா.
அது வந்து வஞ்சன மீன்.
இங்க கிராமத்துல குடுக்கறதுனால உங்களுக்கு எப்படி கொடுக்க விருப்பமோ அந்த மாதிரி கொடுத்துங்க.
இப்போ ரேட்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாம் அள்ளி போடணும், கொஞ்சமாக அள்ளி போடணும் தூக்குற அளவுக்கு.
கூட இல்ல.
நீங்க டெய்லியும் ஃபுல்லா எடுத்துட்டு போக வேண்டியதில்லை. வியாபாரம் எந்த அளவுக்கு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பாக்கி கருவாடை வச்சிடலாம். காலையில ஒரு ரவுண்டு, சாயந்தரம் ஒரு ரவுண்டு போனாலே போதும்.
அதெல்லாம் அந்த 7 மணிக்கெல்லாம் கிளம்பிடும்.
காலையில வெயிலுக்கு முன்னாடி கிளம்பிடுங்க, 6 மணிக்கெல்லாம் கிளம்பிடுங்க. சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு போனீங்கன்னா கரெக்டா இருக்கும். இதுக்கு முன்னாடி கருவாடு கலங்கு எல்லாம் வித்துக்கிட்டு வர்றவங்க பாத்தீங்கன்னா நெல்லெல்லாம் வாங்குவாங்கல்ல தெரியுங்களா? ஊர்ல எல்லாம் கொண்டுட்டு வருவாங்க.
கருவாடு கருவாடு, மடவை கருவாடு, திருக்க கருவாடு, இது தோலுப்படி, கழுத்தி கருவாடு, கருவாடு கருவாடு. ஏ கருவாடு வாங்கலாடி இந்திரா, இந்த வாரனே. கருவாடு வாங்க, கருவாடுக்கார ஆரம்பிச்சுக்கிறேன். வாங்கடியா கருவாடு வாங்க. கருவாடு
கருவாட்டுக்கார கொஞ்சம் வாங்க, கருவாடு வாங்கணும்.
இந்த வாரனே.
கருவாட்டு எப்ப வியாபாரம் எப்ப இருந்து ஆரம்பிச்சீங்க?
இப்பதான் சிங்கப்பூர்ல இருந்து அம்பு எல்லாம் வச்சு கொடுத்துக்கிறாங்க.
இந்த பாக்கெட்லாம் எவ்வளவு?
30 ரூபா, 60 ரூபா. இது 30 ரூபா, அது 20 ரூபா, இது 60 ரூபா. 100 ரூபா கணக்கு பண்ணி கொடு.
முதல்ல கருவாடு வாங்கியிருக்கிறீங்க, வாங்குறேன். இந்த அமோகமாக இருக்கும், நல்லா இருக்கும், வாங்கி.
நல்லா 30 தான் வாங்குறேன். மொத மொத இதை விற்று நான் அதை வியாபாரம் பண்ணி நான் என் குடும்பத்தை ஓட்டணும், நல்லா இருக்கணும்.
கருவாடு
எல்லா கருவாடும் இருக்கு, எந்த கருவாடு பிடிச்சதோ அதை எடுத்துக்க.
கருவாடு கொடுங்க.
எடு. இன்னொன்று இருக்கு. இது 60 ரூபாயா?
30.
இது 30, இது 30, 60 ரூபா. 40 ரூபா சில்லற இல்லை, லைனுக்கு போயிட்டு வந்து தர்றேன் காசு. சரி, கருவாடை தூக்கி விட அடுத்த தெருவுக்கு போகணும்.
தூக்குங்க தூக்குங்க.
கருவாடு கருவாடு. ஏ ரீனா, கருவாடு வாங்கலையா? ஏ மலரு, கருவாடு கருவாடு. ஏமாமா கருவாடு வாங்கலையா? கருவாடு வேண்டாமா காலையிலக்கா? சரி, இப்போதானே வியாபாரம் பண்ண வந்துக்கிறேன். சரி, காலையில் கொண்டாந்து கருக்களோட 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன். யாரும் குழம்பு வச்சிடாதீங்க. காலையில் கருவாடு கொண்டார, கருவாட்டு குழம்பு வைக்கலாம். இங்க வா சட்டுன்னு.
அது 30 ரூபா. அது
நாளைக்கு வந்து
10 ரூபா காலையிலக்கு வாங்கிக்கிறேன். 30 ரூபா காலையில் 10 ரூபா கொடுத்துரு.
கடன் போயிட்டா 10 ரூபா.
ஏன் காலையிலக்கு வந்து வாங்கிக்கோண்ணா.
ஒரு இடத்துல தான் இப்போ கடன் போயிருக்கு. இது கடன் ஒரு 40 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குல்ல ஒரு இடத்துக்கு.
அது காலையிலக்கு எடுத்துக்கிறேன். காசெல்லாம் கரெக்டாக இருப்போம் பிடிங்க.
ஏ அப்பாடா. ஒரு பரிசு
இந்த இப்போதைக்கு முடிஞ்சு வச்சுக்கிறேன்.
தூக்கிட்டு போய் நேரத்தோட வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு வா, பொழுது போகுது.
காலையிலக்கெல்லாம் மணி பிராசி வச்சு கருவாடு கருவாடு இப்போ பொழுது போயிட்டு காலையிலக்கு கொஞ்சம் 7 மணிக்கெல்லாம் விற்றுக்கிறேன்.
அப்படியே
கருவாடு வாங்கல கருவாடு. ரொம்ப சிரமப்பட்டேன். இப்போ இந்த கருவாட்டுக்காரை வச்சு கொடுத்துக்கிறாங்க. இதை வச்சு குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன், பிள்ளையும் பார்த்துக்கிறேன், பிள்ளையும் படிக்க வச்சுக்கிறேன். எல்லாருமே வந்து வாங்குவாங்க. நான் திறமையாக ஓட்டிக்குவேன். கருவாடு கொஞ்சம் வியாபாரம் பண்ணால் எல்லோரும் வாங்கினாங்க, சூப்பராக வாங்கினாங்க. இன்னும் காலையில் கொண்டு போனால் நிறையா வாங்குவாங்க. எல்லாம் வீட்லேயும் வந்து வாங்குவாங்க. எல்லாம் இப்போ வேலைக்கு போயிட்டாங்க. காலையில் 6 மணிக்கெல்லாம் கொண்டுக்கிட்டு போயிட்டோன்னா வேலைக்கு போகிறதுக்குள்ளே எல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிடுவாங்க.
அக்கா தெரு ஃபுல்லாக என்னமோ கருவாட்டு குழம்பு வாசமாக தான் இருக்கும்.
ம் ம் எல்லாம் வாங்கிக்குவாங்க.
கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல்.
கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து காய்கறி குழம்பு, ரசம் அந்த மாதிரி எல்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த கருவாடு, மீன் இதுதான் வந்து கிராமத்துல எல்லாம் அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. கருவாடு பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 30 ரூபா, 60 ரூபா அந்த மாதிரி இருக்குதுங்களா. அந்த கருவாட்டை மட்டும் வாங்கி நம்ம குழம்பு வச்சாலே அந்த வாடையை தொட்டுக்கிட்டே 2 தட்டு சாப்பாடு சாப்பிட்டுடலாம். அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துல எல்லாம் வந்து அதிகமாக இந்த கருவாடு, மீன் இதுதான் சாப்பிடுவாங்க.
பழைய கஞ்சிக்கு வந்து கருவாட்டை சுட்டு தட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வைக்கல் அள்ளி போட்டு கொளுத்தி சுட்டு தான் திங்கிறது. அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். போட்டு கறியை போட்டு தேய்ச்சி போட்டு சும்மாவே திங்கிறது. அதை அவ்வளோ பண்ண மாட்டேன்.
ஆமாம், விறகடுப்பு இல்லைன்னா பனை மட்டை, தென்னை மட்டை என்ன கிடைக்குதோ போட்டு கொளுத்தி சாப்பிட்டுக்கிறது.
என்ன கிடைக்குதோ தள்ளி போட்டு கொளுத்தி பேப்பரை பேப்பரை போட்டு கொளுத்திக்கிறது.
இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த பழக்கம்லாம் இருக்குது. கருவாடு சுட்டு சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்குது. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த கருவாட்டை சுட்டுட்டு அதில் மேலே உள்ள பிளாலெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு பழைய சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அந்த உப்பு கரிச்சிக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது வந்து நல்லா கறி விட்டால் முறுக்கு மாதிரி இருக்கும். கடை போட்டால் நல்லா கடிச்சு திங்கிறது கருவாடு
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
பழைய சாப்பாட்டுக்கு அதுக்கும்.
அதனால கருவாட்டு தொழில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து வீணாக போகாது, வியாபாரம் ஓடாமலும் இருக்காது. மக்கள் வந்து அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவாங்க. கிராமத்தில் சொல்லவே வேண்டியதில்லை, நல்ல ஒரு வியாபாரம் ஓடும். இன்னைக்கு அக்காவுக்கு வந்து சிறப்பாக கருவாட்டு கடை வச்சு கொடுத்து அவங்க வியாபாரமும் பண்ணிட்டாங்க. மக்கள்லாம் ஒரு 4-5 பேர் வாங்கினாங்க கருவாடு. கண்டிப்பாக வந்து சிறப்பாக அக்காவோட தொழில் வந்து சிறப்பாக நடக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். அக்கா வீட்டில் கருவாடு இது லைனுக்கு போயிட்டு வீட்டில் கொண்டாந்து வைக்கிற போது நல்லா சாக்கை போட்டு கட்டி நல்லா கட்டி வச்சிருங்க.
ம் ம்
பூனை வேறு இழுத்துரும், இல்லைனாக்கா நாய்க்கு இழுத்துட்டு போயிடும். அப்புறம் நீங்கள் வீட்டில் அங்கிட்டு போயிட்டீங்கன்னா வீட்டையெல்லாம் திறந்து போட்டு அங்கிட்டு இங்கிட்டு போனீங்கன்னா கூட இந்த நாய் இழுத்துட்டு போயிடும். அதனால் சாக்கில் போட்டு கட்டி நல்லா மேலே வச்சுங்க பாதுகாப்பாக.
ம் பத்திரமா நான் பாதுகாப்பாக கட்டி வச்சு.
வியாபாரத்துக்கு கொண்டு போகிற போது மட்டும் மூட்டையை அவுத்து கொண்டு போயிட்டு வியாபாரம் போட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா கொண்டு வந்து அதே மாதிரி கட்டி வச்சுக்கோங்க.
ம் நான் பாதுகாப்பாக.
சரியாக போய் வியாபாரம் கருவாடு சரியாக போயிட்டுனா முடிய போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே போய் இந்த இருக்கிற முதலீட்டை நீங்கள் வந்து விற்று வச்சு காசு வச்சுக்கிறீங்கல்ல, அதில் உங்கள் செலவு போக மிச்ச காசை வந்து முதல்ல வீணடிச்சிடக்கூடாது.
ம் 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 ம்
அதை கொண்டு போய் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா தான் கருவாடு சரியாக போகிறதுக்கும் மறுபடியும் விற்கிறதுக்கும் அதை வாங்கிட்டு வரதுக்கும் சரியாக இருக்கும்.
சரி.
சரியாக போனவனை மட்டும் நம்ம வாங்க போகக்கூடாது.
இல்லை.
கொஞ்சமாக வியாபாரம் பண்ணுற வரைக்கும் வந்து இங்கே மன்னார்குடியில் போய் வாங்கிக்கங்க. நாங்கள் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தால் அந்த கடை நம்பர் தரேன், அங்கே சொல்லி விட்டுறேன், அங்கே வாங்கிக்கங்க.
ம் ம்
அதிகமாக வியாபாரம் ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரம் நீங்கள் நாகப்பட்டினம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்டுக்கு, கருவாட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து இங்கேயே பாக்கெட்டு போட்டுக்கலாம்.
ம் ம்
நீங்கள்
சரி.
பாக்கெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம்.
அதில் நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் நான்
நீங்கள் பாக்கெட்டாக வாங்கி விற்கிறத விட லூஸில் வாங்கிட்டு வந்து நீங்கள் பாக்கெட்டு போட்டுட்டீங்கன்னா மக்களுக்கு நிறையவும் கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம், ஆர்வமாக வாங்குவாங்க கூடுதலாக இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
அதனால் லாபமும் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. வியாபாரம் நல்லா ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா நாகப்பட்டினம் போயிருங்க வாங்குறதுக்கு.
சரி.
இப்போ தொழிலிலே மீன் கருவாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை.
சரி,
கிராம சைடெல்லாம் சூப்பராக வியாபாரம் ஓடும்.
மீனெல்லாம் கூட ஒரு நாளைக்கு கூட வச்சுக்க முடியாது ஆனந்தி.
ஆனால் இந்த கருவாடு
கருவாடு
கருவாடு ஒரு மாதம் ஆனாலும் வச்சுக்கலாம்ல, அது வச்சிருந்து வியாபாரம் பண்ணலாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது அந்த மாதிரி பொருள் வியாபாரம்ல இது பொருள்.
ஆமாம்.
அக்கா என்ன செய்தி, உங்களுக்கு கருவாடு பிடிக்குமா?
எனக்கு தான் பிடிக்குமே. நான் சுட்டு பழைய சாதத்துக்கு சாப்பிடுவேன். நான் டெய்லி பழைய சோறு தானே திம்பேன்.
சரி, இதே சுட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு காலி பண்ணி விடாதீங்க.
நான் எல்லாத்தையும் எப்படி சுட்டுதுன்னா நான் எப்படி முதலீடு எடுக்கிறது?
அதனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே எடுத்துக்கிட்டு லாபத்தை எடுத்துக்கிட்டு பார்த்துக்கங்க, வியாபாரத்தை தொடங்கிங்க.
வியாபாரம் பண்ணிடுறோம். வியாபாரம் பண்ணிடுறோம்.
சரிம்மா, சரி கொண்ட
பத்திரமா கட்டி வைங்க.
மக்கள் வந்து கடன் கேட்டான்னு கொடுங்க.
பத்திரமா கட்டி வைங்க.
ஏன்னா புதுசாக தொழில் பண்ணுறீங்கல்ல, இன்னைக்கு வாங்கிக்கிட்டு நாளைக்கு காசு தரண்டி அப்படின்னு சொன்னாங்கன்னா கொடுங்க.
ம் ம் சரி சரி.
கொடுத்துட்டு அடுத்த நாள் போகிறப்ப அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும்.
ம்
அதனால ஏமாற்ற மாட்டாங்க. கடன் கேட்டாங்க கொடுத்துட்டு மறுநாள் காசு கூட வாங்கிக்கிங்க.
சரி சரி, கொடுக்குறேன், கடன் கொடுக்குறேன்.
சரி, உங்களால் முடிஞ்சது எவ்வளோ தூரம் நடந்து காலையில் போய் வியாபாரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போய் எங்கள் காலமாலை ரெண்டு நேரமும்.
ம் சரி.
சரிம்மா.
கருவாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்காது. அதனால நம்ம தூக்கிக்கிட்டு எவ்வளோ தூரம்னாலும் நடந்து போய்க்கலாம். நடந்து போயிட்டு நம்ம வியாபாரம் பண்ணிட்டு வந்துடலாம். வெயிட்டெல்லாம் பொருளெல்லாம் கிடையாது. இது ஈஸியாக.
இல்லை இல்லை, அதெல்லாம் எங்கே ஆலமரம் வரலையும் கொண்டுக்கிட்டு போய் விற்றுக்கிட்டு வந்துடுவோம். காலையில் 7 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் 4 மணிக்கு முழிச்சு எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு.
சரி, அதே போல் நீங்கள் தெருவில் விற்றுவிட்டு அது சாயங்கால நேரத்தில் வந்து ஒரு சாக்கை விரிச்சு போட்டு கடத்தெருவில் போய் உட்காந்து இந்த பொட்டலமெல்லாம் அந்த பாக்கி கருவாடு பாக்கெட் வச்சிருக்கீங்களா வரிசையில் அடுக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அங்கேயே நல்லா வியாபாரம் ஓடும்.
ம்
மக்களை வர்றவங்கெல்லாம் நிறைய பேர் வாங்குவாங்க,
அங்கேயே பார்த்தீங்கன்னா இப்போ கூறு கூறா காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்களே வயசானவங்கெல்லாம் பார்த்தோம்னா காய்கறி வந்து கூறு கூறா போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதனால நீங்கள் அங்கேயும் போய் போட்டிங்கன்னா
வியாபாரம்
நல்லா
ஏதோ ஒரு 10 பாக்கெட்டு,
ஓடும்,
வியாபாரம் ஓடும்.
ஏதோ ஒரு
வியாபாரம் ஓடும்.
ம் வியாபாரம் ஓடும்.
10 பாக்கெட்டு வியாபாரம் ஓடும்.
ஆலமரத்தில் போட்டு சாக்கை விரித்து போட்டு போட்டோம்ல.
ம், அதான் இப்போ வந்து சின்ன தொழில் பண்ணுறீங்க, இப்படியே டெவலப் ஆகி பெரிய தொழில் உருவாக்குற அளவுக்கு நீங்கள் டெவலப் பண்ணிக்கங்க.
ம் சரி சரி சரி.
இன்னைக்கு வந்து இந்த அக்காவுக்கு வந்து சிறப்பாக கருவாட்டு கடை வச்சு கொடுத்தாச்சு. இதை வச்சு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து இந்த அக்காவுக்கு வந்து சிறப்பாக கருவாட்டு கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நல்லா.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆ.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.